பண்பலையில வாழ்த்து மடல் நிகழ்ச்சியில உங்கள் அன்பு தோழி தேவியோட இணைஞ்சிருக்கீங்க. நம்ம நிகழ்ச்சியில இப்ப எதை பத்தி தெரிஞ்சுக்க போறோம் அப்படின்னா வடபழனி பத்தி தெரிஞ்சுக்கலாம். சென்னை நகரின் மேற்கே கோடம்பாக்கத்தை அடுத்து இந்த நகர் அமைஞ்சிருக்கு. இங்கு சோமாஸ்கந்த பாவனையில பழனி ஆண்டவர் கிழக்கு நோக்கி எழுந்தருளி இருக்காரு. பழைய பழனியில உள்ளவனை தென் பழனி ஆண்டவன் ஆக்கி இந்த கோவிலை புதிதா உருவாக்கி வடபழனி ஆக்கியிருக்காங்க. சென்னையில இன்று பிரபலமா இருக்கும் இந்த கோவில் சென்னையை சேர்ந்த மூன்று முக் பிரமுகர்களால எழுப்பப்பட்டது. சித்தி விநாயகர், சொக்கநாதர், மீனாட்சி, அருணகிரியார், ஆஞ்சநேயர், ஆறுமுகம் ஆகிய சன்னதிகள் இருக்கு. வள்ளி தெய்வசேனா தேவியருடன் மயில் மீது எழுந்தருளி இருக்காரு முருகன். அங்காரகருக்கு தனி சன்னதி இருக்கு. திருக்குளம் கோவிலுடைய கீழ்ப்பக்கத்துல இருக்கு. இங்கு காவடி பால் குடம் எடுக்கிறது சிறப்பு. ஆடி கிருத்திகை, கந்தர் சஷ்டி, புத்தாண்டு இது எல்லாமே இங்க ரொம்ப சிறப்பு வாய்ந்ததா இருக்கு. இந்த நிகழ்ச்சியில உங்களுடைய திருமண நாள் வாழ்த்துக்கள், பிறந்த நாள் வாழ்த்துக்கள் இடம்பெறணும் அப்படின்னா உடனே கவி நிலவு பண்பலைய தொடர்பு கொள்ளுங்க. அடுத்ததா வில்லிவாக்கம் பத்தி தெரிஞ்சுக்கலாம். சென்னையில் வில்லிவாக்கத்துல அமைஞ்சிருக்கக்கூடிய அருள்மிகு அகஸ்தீஸ்வரர் கோவில் ஒரு காலத்துல வில்வ மரங்கள் நிறைந்திருந்ததால வில்வவனம் அப்படின்னும் வில்வாரண்யம் அப்படின்னும் பெயர் பெற்றதா சொல்லப்படுது. இந்த தலத்துல ஸ்ரீ அகஸ்தீஸ்வரர் மூர்த்தியாகவும் ஸ்ரீ சொர்ணாம்பிகை அம்பிகையாகவும் எழுந்தருளி இருக்காங்க. இந்த தலம் அகத்தியரால் உருவாக்கப்பட்டிருக்கு அப்படின்னு தல புராணம் சொல்லுது. இந்த கோவில் கஜ பிரதிஷ்டம் அமைப்புல கட்டப்பட்டிருக்காம். இங்கு சுவாமி கிழக்கு நோக்கியும் அம்மன் தெற்கு நோக்கியும் இருக்காங்களாம். பிள்ளையார் சந்நிதி எதிரில் சந்திரனும், முருகன் சந்நிதி எதிரில் சூரியனும், சொர்ணாம்பிகை எதிரில் குருவும் இருக்கிறதால இங்க குருவுக்கு சக்தி அதிகம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த தலத்துல நந்தி, வாமதேவர், அகத்தியர், மார்க்கண்டேயர், புலஸ்தியர் ஆகியோர் ஜோதிட கலைய மத்தவங்களுக்கு விளக்கி வளர்த்திருக்காங்க. இது நூற்று எட்டு சக்தி தலங்கள்ல ஒன்று. நவகிரகங்களும் வழிபட்ட தலம் அப்படின்னு சொல்லப்படுது. இங்கு பெருமை வாய்ந்த அங்காரக தீர்த்தம் இருக்கு. இத எட்டு திக்கு பாலகர்களும் கூடி உருவாக்கி இருக்காங்க அப்படின்றது ஐதீகம். செவ்வாய் கிரகத்தால மக்களுக்கு ஏற்படும் தீமையை அகற்றும் பரிகார தலமாகவும் இது விளங்குது.